ஹலோ வீவர்ஸ், 18 வருடத்திற்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துல மீன ராசியில ராகுவோடு சூரியனுடைய சேர்க்கையும் சேரப்போகிறது. ஸோ இதன் விளைவாக இனி மகர ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் இந்த பங்குனி மாதத்துல சில பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதாவது மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது கிடைக்காம இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தேவையே இல்லாத நிறைய வீண் விரய செலவுகளும் ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறது. குடும்பத்திலையும் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய சில விஷயங்களானது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிறகு பாதகமான விளைவை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இது போன்று ஒரு சில பிரச்சனைகளானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை தினந்தோறுமே சந்தித்து இருக்கீங்க. ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற அதற்கான தீர்வும் கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது. காலில் தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. கால்வலி, பாதவலி போன்று ஏதாவது ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. மருத்துவர்கிட்ட நீங்க போனாலுமே அதற்கான ஒரு முழுமையான தீர்வானது இன்னுமே கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு நிலையானது மிக விரைவிலேயே மாறணும், இந்த பங்குனி மாதம் எனக்கான மாதமாக, அதாவது சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளின் ஆசியின் மூலமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சனியுடைய சேர்க்கை, ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை என எதிரி கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. இப்படி இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது முரண்பாடான பலன்களை, அதாவது அசுப விதமான பலன்களை கொடுக்க கொடுங்க. பொதுவாக அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது இந்த இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாய் சனி, அதே போல சூரியன் ராகு, இதெல்லாம் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அசுப பலனை ஜோதிட ரீதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த ஒரு சேர்க்கையானது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தை கொடுக்குங்க. சிலருக்கு நல்லதை கொடுக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுக்குங்க. ஸோ அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு நல்லதை கொடுக்குதா, இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா? அது மட்டும் இல்லாமல் மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. அது மட்டும் இல்லாமல் புதன் வக்ரம் அடைகிறாரு. இது போன்ற சில கிரகங்களுடைய அமைப்பும் இருக்கு. இதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற இந்த பங்குனி மாதம் எப்படி அமைந்து உள்ளது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா சரியாக சொல்லணும்னா 14/3/2024 இருந்து வரப்போகின்ற 13/4/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களில் என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் ஏதாவது சில புதிய விஷயங்களை செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதமானது கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பம், தனவரவு ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறதுங்க. அதே போல தாங்க 3 கிரகங்கள் முயற்சி, தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து, அதாவது ராசிக்கு நான்காம் சுகஸ்தானத்துல குரு பகவான் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசிக்கு பங்குனி மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில சஞ்சாரம் செய்கிறது. சனி மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அலுவலகத்துல பணியாற்றுபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய உதவியோடு உயர் பதவியும் இடமாற்றமும் கிடைக்கலாம். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல், அதாவது நீங்கள் முயற்சியை விட்டுறாமல் தொடர்ந்து உழைச்சிட்டு வாங்க. மகர ராசிக்கு ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில செல்ல இருக்காரு. கும்பராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செய்துங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரங்களின் படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. சரிங்க, இருந்தாலுமே மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு நான்காம் அதிபதி, அதாவது சுகஸ்தானத்துடைய அதிபதி மற்றும் லாபத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் பண வருவை, அதாவது பண வருமானத்தை குறிக்கக்கூடிய இரண்டாவது வீட்டில் இருப்பது சாதகமான அமைப்பு தாங்க. அதாவது செவ்வாயால பொருளாதார நிலை மேம்பட்டு நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாமல் இருந்தால் கூட சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது ஏற்படுத்துங்க. இருந்தாலுமே தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க கொடுங்க. சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையால் பங்குனி மாதம் முழுவதுமே மகர ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டுங்க. இப்படி நீங்கள் நடந்து கொள்வதால் உங்களுடைய குடும்பங்கள்லையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரிங்க, சில பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதாவது அலுவலகத்தில் இல்லைனா தொழிலில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இல்லைனா நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை வேறு யாருக்கும் கொடுக்காதீர்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை உங்களுக்கு கொடுத்த நேரத்தில் செய்து முடிங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. நீங்கள் சின்ன வேலை தானே அப்படின்ட்டு வேற ஒருத்தர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சரிவர செய்யாமல் போய் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே தான் பழியாக வருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மன உளைச்சலை தரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக உட்காந்து உங்களுடைய வேலையை நீங்களே முடிச்சிடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். அந்த அரை மணி நேரத்துக்காக பார்த்தீங்கன்னா பிறகு 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உட்காந்து அந்த வேலையை செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே செய்துக்கோங்க. அதுதான் இப்போது நல்லதாக இருக்கக்கூடுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களின் மீது நம்பிக்கை வைத்து இருப்பவர்களுக்கு நீங்கள் எந்த விதத்திலையும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. ஸோ அவர்கள் ஏமாறும்படியும் நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீனராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்தார். நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை சொல்லுவாங்க இல்லையா? மார்ச் மாத கடைசியில், அதாவது இந்த பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்காரு. ஸோ இது ராசிக்கு கடன், எதிரி மற்றும் தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் வக்ரம் அடைவதும் நீச்சம் அடைவதும் ஒரு வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக கடன்கள் தீரக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். ரொம்பவே கடன் பிரச்சனையில நெருக்கடியில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய வகையில சில நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட்டு கைக்கு பணமானது வந்து சேரும். அதை வைத்து நீங்க கடனையும் அடைச்சிடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று தாங்க செய்யணும், கடினமாக உழைக்கணும். அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. வாடகை இடத்துல இருந்து சொந்தமாக இடம் இல்லைன்னா கட்டிடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதுவரைக்கும் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்மளால் எல்லாமே முடியும், நாம் சாதித்து காட்டுவோம், அதாவது தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்போம், பண வருமானத்தை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளேயே வருங்க. அதே போல தாங்க தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் இடையே ஒரு விதமான மனக்கசப்புகள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருப்பதால் கொஞ்சம் உறவுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மகர ராசிக்கு புது புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சமடைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறிக்குங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சுக்கிரன் உச்சமடைவது மீனராசியில ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய நீச்ச புதனின் தன்மையை மாற்றி நீச்சபங்க ராஜயோகத்தையும் ஏற்படுத்துவார். அனைவருமே வியக்கும்படி மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைவீர்கள். தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே சாதகமாக நடந்து முடியும். படிப்புக்கு ஏற்ப நல்ல வருமானத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் பொருளாதாரமானது கணிசமாக உயரக்கூடுங்க. சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகும் போது தான் இந்த பங்குனி மாதம் பிறக்குது இல்லையா? ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா சூரியன் ராகுவுடன் இணைவது சிறப்பான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே உயர் பதவிகளில் இருப்பவர்கள், அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் இருக்கக்கூடியவர்கள் பல விதமான நெருக்கடிகள் சந்திப்பீர்கள். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறையுங்க. உங்களுக்கான ஒரு நிறம் இந்த மாதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இளஞ்சிவப்பு. இந்த நிறத்தை இந்த மாதத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதவியில் நல்ல உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய சிறப்பான காலமாக அமையப்போகுது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.